Ashwini, நான் ரொம்ப டயர்டாக பார்த்துன்னு இருக்கிற மாதிரி இருக்குதா?
ம். டயர்டாக இருக்குதுடா.
டயர்டாகுதா?
ம்.
அப்படி இருந்தேன்னா காலைல வேலை க கைட்டு முடிச்சிட்டேன்னு உனக்கு அவ்வளோ டயர்டாகுது உனக்கு?
இல்லை, காலையில எழுந்துமா, தண்ணி பிடிச்சோமா, சர்ச்சு போகணுமா, எங்கள் சித்தப்பா பக்கம் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் போகணுமா, அப்படியே மாமா பார்த்தோமா வழியில்.
ஆ. சரி. ஆ. சரி. சரி.
அப்படியே வரும்போது வீட்டுக்கு வந்தால் டயர்ட் ஆயிடுச்சு.
ஆ. நீ வண்டியில் உக்காந்துதானே வந்த, ஓட்டினது நான், எனக்கு தான் டயர்டாக இருக்கணும்.
ம்.
வரும்போது பிரியாணி வாங்கி கொடுத்தல உனக்கு?
அது சாப்பிட்டு தான் உண்ட மயக்கமாக இருக்குது.
அப்படி சொல்லு உண்ட மயக்கன்னு. அதுன்னா வெளில போனேன், அங்கே வந்தேன், இங்கே வந்தேன், அது டயர்டாகுது அப்படின்ற.
ம்.
உனக்கு வீட்டில் சாப்பாடு செய்வேணான்னு சொல்லி வீட்டில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன் நான்.
சரி.
அப்போனா உனக்கு டயர்டாகுது?
உண்ட மயக்கம்.
அப்படி சொல்லு உண்ட மயக்கம். நல்லா இருந்தா பிரியாணி?
பரவாயில்ல.
பரவாயில்ல. நூறுரூவா பிரியாணி உனக்கு பரவாயில்ல. ஆ சரிடி, நல்லா வருவ நீலாம்.
Thank you.